பாரிஸ் ஒலிம்பிக் தொடரில் குத்துச்சண்டை வீராங்கனை இமான் கெலிஃப் ஆணா பெண்ணா என்ற சர்ச்சை வெடித்திருந்தது. ஆனால் ஒலிம்பிக் தொடரில் அவர் போட்டியிட வாய்ப்பளித்தது சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டி. ஒலிம்பிக்கில் இத்தாலி வீராங்கனை ஏஞ்சலா காரினி இவருக்கு எதிரான போட்டியில் பாதியில் விலகியதோடு கெலிஃபை ஒலிம்பிக்கில் பங்கேற்க அனுமதித்ததை கடுமையாக சாடியிருந்தார். ஆனால் தடைகளை தகர்த்து இதே ஒலிம்பிக்கில் குத்துச்சண்டை போட்டியில் இமான் கெலிஃப் தங்கப்பதக்கம் வென்றார். தங்கப்பதக்கம் வென்றதும் தன்னை ஆண் என கூறிய எலான் மஸ்க், JK Rowling போன்ற பிரபலங்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்போவதாகவும் அறிவித்தார். பிரபல மேக்கப் நிறுவனமான பியூட்டி கோடுடன் இணைந்து ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் இமான் கெலிஃப் மேக்கப் செய்த பின் ஒரு அழகிய பெண்ணாக காட்சி தருகிறார். இன்ஸ்டாகிராமில் இந்த வீடியோ மிகப்பெரிய அளவில் பரவி வருகிறது. பலரும் அவரை புகழ்ந்து வருகின்றனர். பார்ப்பதற்கு ஆணை போல இருந்ததால் தான் உலக அளவில் பலரும் தன்னை விமர்சித்தார்கள் என நினைத்து அவர் இவ்வாறு செய்திருக்கலாம் என்றும் சிலர் கருத்து வெளியிட்டுள்ளனர்.